இன்றைக்கி மாடி வீட்டு சமையலில் ஒரு புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பும் அவரைக்காய் முட்டை பொரியலும் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன் வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு. தக்காளி ரெண்டு தக்காளி, மல்லி இலை, சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். மாங்காய் ஒரு ரெண்டு துண்டு நறுக்கி வச்சுருக்கு. கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம். புளி எடுத்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அவரைக்காய் முட்டை பொரியலுக்கு இரநூறு கிராம் அவரைக்காய் எடுத்திருக்கேன். மூணு முட்டை எடுத்திருக்கேன். வெங்காயம் தாளிக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்கோம். ரெண்டு பட்டை வத்தல். இப்போ நம்ம புளிக்குழம்புக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வெண்டைக்காயை இதிலேயே நம்ம போட்டு வதக்கிடலாம். லைட்டாக வதக்கி நம்ம எடுத்துக்கிடுவோம். நம்ம வதக்கும் போது தான் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை குறையும் வெண்டைக்காய் புளி புளிக்குழம்புக்கு. இந்த வெண்டைக்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வச்சுக்கிடுவோம். அதே தட்டில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம தாளிக்கக்கூடிய பொருள்லாம் போட்டுருவோம். கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். நம்ம இந்த நேரம் கடுகு போட்டுடலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் போட்டாச்சு. மிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வதக்கிடுங்க. நல்லா வெங்காயம் நல்லா உடை உடஞ்சி வந்துடும். உடஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிண்டி புளி தண்ணி ஊற்றிட வேண்டியதான். நல்லா உடஞ்சி வந்துருச்சு. இந்த நேரம் நம்ம காயெல்லாம் நம்ம போட்டுக்கிடுவோம். மாங்காய் நறுக்கி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிக்கங்க. எப்பயுமே வெங்காயம் நம்ம புளிக்குழம்புக்கெல்லாம் ரொம்ப வதங்க தேவையில்ல. இப்போ இவ்வளோ புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம்.
ரெண்டாவது கரைச்ச தண்ணி அந்த புளி இதையும் ஊற்றிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான பொடியெல்லாம் போட்டுருவோம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு டீஸ்பூனும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூனு, மஞ்சத்தூள் தேவையான அதே மாதிரி கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா குழம்ப கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த நேரம் நம்ம உப்பெல்லாம் போட்டுருவோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டாச்சு. நான் கல் உப்பு தான் போடுறேன். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. வெண்டைக்காய் பிசு பிசுப்பு தன்மைலாம் குறைஞ்சிருச்சு. மிளகாப்பொடி வாடையெல்லாம் போயிருச்சு. நம்ம இப்போ தேங்காயை போட்டுட்டு அடுப்பு மாற்றிக்கிட்டு நம்ம அவரைக்காய் முட்டை பொரியலும் பொரிச்சுக்கிடுவோம். இப்போ தேங்காய் போட்டுக்கிடுவோம். இப்போ அரை மூடி தேங்காய் அரைச்சி போட்டாச்சு. நீங்கள் தேவைக்கு தக்கன போட்டுக்கோங்க தேங்காய். தேங்காய் போட்டுட்டு கிண்டிக்கலாம். நம்மளுக்கு ஒவ்வொருத்தர் புளிக்குழம்புக்கு தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் எப்பயுமே எல்லா குழம்புக்குமே தேங்காய் சேர்ப்போம். தேங்காய் அரைச்சதை நம்ம இதை கழுவி ஊற்றிக்கலாம். போதும் குழம்பு. இன்னும் ஒரு கொதி கொதிச்சோன்னே நம்ம இறக்கிடலாம் புளிக்குழம்பு. அவரைக்காய் வந்து நான் இரநூறு கிராம் எடுத்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பட்டை வத்தல். இனி நம்ம ஜீரக பொடி போடணும். அது போடும் போல சேர்த்துக்கிடுவோம். அவரைக்காய் பொரியலுக்கு முட்டை பொரியலுக்கு நம்ம எண்ணெய் ஒரு ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம் அந்த அளவு. கடுகு பொரிஞ்சோன்னா நம்ம வந்து வத்தலை போட்டுக்கிடுவோம். நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், வத்தல், கருவேப்பில் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்து முட்டை அதுக்கப்புறம் வதக்குவோம். நல்லா வதங்கினோன்னா அவரைக்காயும் நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போ லைட்டாக வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அவரைக்காய் நம்ம இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம் மூணு முட்டைக்கு. இப்போ இதை போட்டு நம்ம கிண்டிக்கலாம்.
நீங்கள் இது மாதிரி முட்டை பொரியல் செஞ்சு பாருங்கள். அவரைக்காய் போட்டு குழந்தையெல்லாம் சாப்பிடுவாங்க. அவரைக்காய் முட்டை பொரியல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு மட்டும் நான் உப்பு போட்டிருக்கேன். லைட்டாக தண்ணி சேர்த்துக்குருவோம். நான் அலசி அப்போதே வச்சுட்டேன், ஆனாலும் கொஞ்சம் தண்ணி பத்தலை, லைட்டாக போதும். இப்போ அவரைக்காய் வந்து முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. நம்ம வந்து இதில் மாற்றிக்கிடுவோம். இதே பாத்திரத்தை அள்ளி வச்சுட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த அவரைக்காயும் சேர்த்து அதோடு சேர்த்து வேக வைக்கலாம். தீயை குறைச்சிட்டு நீங்கள் இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மூணு முட்டையும் உடச்சி வச்சாச்சு, இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உடச்சி ஊற்றிட்டு கிண்டிக்கலாம். இப்போ நல்லா லைட்டாக கிண்டிக்கங்க. இப்போ நல்லா அரை டீஸ்பூனு அளவு நீங்கள் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு ஜீரகத்தூள் தான் இதுக்கு மணம். கொஞ்சம் கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு நம்மளுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அவரைக்காயை நம்ம இதில் கொட்டிடலாம். இதோடு சேர்ந்து வேகட்டும். இதோடு சேர்த்து நம்ம கிண்டிக்கலாம். இதை சேர்த்து இப்போ நல்லா மூணு முட்டையும் போட்டு நம்ம பெரட்டி எடுத்தாச்சு எல்லாமே. பாருங்கள், அவரைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரை மூடி நான் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு இறக்கிடுவோம். நீ ரொம்ப சூடு வேண்டாம். தேங்காய் போட்டோம்னா நம்ம இறக்கிற வேண்டியதுதான். புளிக்குழம்பு நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் திரண்டுருச்சு. மல்லி இலை போட்டாச்சு நம்ம. இப்போ அவரைக்காய் பொரியலும் நான் பொரித்து முடிச்சிட்டேன். இப்போ இதுவும் நல்லா கொதிச்சிருச்சு. புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டோம். ஆஃப் பண்ணிடுவோம் நீ அடுப்பை. புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவரைக்காய் முட்டை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.